எப்படி கும்பிட்டா சாமி வீட்டுக்கு வரும்? என் சாமி வீட்டுக்கு வரணுங்க. நான் நான் எப்படியெல்லாம் கும்பிடணும்? நான் நல்லா கும்பிட்டா சாமி என் வீட்டுக்கு வந்துருமா? அங்கே இருக்கிற சாமி இங்கே வந்துருமா? அப்போ அங்கே சாமி இருக்காதா? நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம சாமியை நாம் கும்பிடும்போது நம்ம சாமிக்கு நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய கவனம் இருக்கே தவிர இருக்கணுமே தவிர, நம்ம கும்பிட்டா நமக்கு இதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசை பேராசைங்கிறத நம்ம மனசுல வைக்கக்கூடாது. அப்புறம் எதுக்குங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு? சாமி கும்பிட்றதே நம்மளை நல்லா வாழ வைக்கணும், நமக்கு தேவையானதை கொடுக்கணும், வாஸ்தவம் தான், உண்மைதான். ஆனால் தெய்வம் என்ன எதிர்பார்க்கும் அப்படின்னா, கள்ளம் கவடம் இல்லாம உள்ளன்போட என்னைய யாரா என் மக்கா வணங்கி வர்றான்னு தான் முதல் பார்வை வாக்கம். ஆசை பேராசை இல்லாம, எங்க எதுவுமே இல்லாதவங்களுக்கு தாங்க எந்த பிரச்சனையும் வராது. சொத்து பத்து கோடி பணம் இல்லாட்டினா கூட மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறது எதுவுமே இல்லாதவங்க தான் அதிகமா இருப்பாங்க. சரிங்க, பதிவுக்கு வருவோம். எப்படி நான் வணங்க இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் எப்படி நான் வணங்கினா என் சாமி என் வீட்டுக்கு வரும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான். ஐயா, நீ என்னை காத்து கொடுத்தா குடு, இல்லாட்டினா விடு. ஆனால் உன்னை நான் வணங்குறதை நான் நிப்பாட்ட மாட்டேன். என்னால் முடிஞ்ச ஏதாவது ஒரு சூடத்தை கூட, என்னால் முடிஞ்ச ஏதாவது ஒரு காணிக்கையை கூட, என்னால் முடிஞ்ச உழைப்பை கூட உன்னைய கொடுத்து உன்னைய நான் கண்ணழகு பார்ப்பேனே தவிர எனக்கு நான் எதையுமே நான் எதிர்பார்க்க மாட்டேயா அப்படின்னு. இப்படிதான் இந்த சிவனடியார்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, சிவனை வழிபடுறாங்க பாரு, அவங்கெல்லாம் இப்படி தாங்க கும்பிடுவாங்க. ஆசை பேராசை மனசுல எதையும் வைக்க மாட்டாங்க. ஐயா உன்னைய நினைச்சாலே என் மனசுல சந்தோஷம் ஐயா, உன்னை நினைச்சாலே என் மனசுல மகிழ்ச்சி ஐயா அப்படிங்கிறத மட்டுமே மனசுல வச்சு வழிபடுவாங்க. அவங்களுக்கு தான் நல்ல மன நிம்மதியா சந்தோஷமான ஒரு நிலைய, இன்ப நிலைய அவர் அந்த ஆதி சிவன் கொடுப்பாரு. அது மாதிரி குலசாமியை வணங்கணுங்கிறேன். அதுக்காக அதுக்காக என்னங்க, அதுக்காக என்னங்க எங்களுக்கும் ஒரு இது இருக்கணுங்களே, கஷ்டப்படுறாங்களே. ஏங்க நீங்க அந்த சாமியை பத்தி கஷ்டப்படும் போது அந்த சாமி உங்களை பத்தி கஷ்டப்படாம போய் உங்களை நினைக்காம போயிருமா? ஐயா உனக்கு தேவையானதை கொடுத்து உனக்கு உன்னைய கண்ணழகு பார்க்கணும்னு நான் நினைக்கும் போது என்னைய கண்ணழகு பார்க்கணும்னு என் சாமி நினைக்கலங்க. அப்ப நான் நினைக்கிறதுக்கும் என் சாமி நினைக்கிறதுக்கும், நான் நினைச்சா ஒரு சூடம், ஒரு பொங்க, ஒரு தேங்காய் வாழைப்பழம், ஒரு மாலை, ஒரு நில மாலை, இதுதான். என் சாமி நினைச்சா என்னை தூக்கி கோபுரத்துல உச்சத்துல உட்கார வச்சிருங்க. அது மாதிரி நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றேன். இது இப்ப இருக்கிற தலைமுறையை விட்டு இல்லாட்டினாலும் நீ வரப்போற தலைமுறை பிள்ளைகள் இதை தெரிஞ்சுக்கிறேன். சரிங்க, இது ஒண்ணு. இது இல்லாம எப்படி வழிபட்டா சாமி வரும் அப்படின்னா, ஒன்றுமே இல்லைங்க, வீட்டில் நாங்கள் கஞ்சி குடிக்கிறோம், கூழத்தான் குடிக்கிறோம், வசதியே இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த கஞ்சியாக இருந்தாலும் அந்த கூழாக இருந்தாலும் சாமிக்கு கொஞ்சோண்ட வச்சுட்டு தாங்க நாங்கள் குடிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் சாமி கண்டிப்பாக வரும். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, கோடியையும் லட்சத்தையும் பொன்னையும் பொருளையும் வைரங்களையும் வைதூரியங்களையும் வச்சு வழிபடா விட்டாலும் மனசு நிறக்க அன்ப, மனசு நிறக்க பக்திய வச்சு ஒரே ஒரு ஒரு புடிச்ச புடி சோறை வச்சு நீங்கள் நீங்கள் சாப்பிட்ற சோறை எச்சில் படாமல் உங்க நீங்கள் அந்த சாமிக்கு வச்சுட்டு அப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், அந்த ஒரு புடிச்ச புடி சோறு அந்த சாமிக்கு மலையமுட்டுக்கு சமம். அந்த சாமி அந்த ஒரு புடிச்ச புடியில அந்த சாமி சாப்பிட்டுச்சுன்னா ஆறு மாசத்துக்கு கூட நீங்க புடிச்ச புடி சோறு அந்த தா அந்த தெய்வத்தோட உள்ளத்துலையும் அந்த தெய்வத்தோட நாவுலையும் நிற்கும். சத்தியமான உண்மை. சரிங்க, இது ரெண்டு. இது இல்லாம ஐயா உன்னைய எல்லாரும் மதிக்க மாட்றாங்க, சாமி இருக்குன்னு உணர மாட்றாங்க, உன் மேல ஒரு பயமே இல்லை. ஆனா நானு என்னதான் இருந்தாலும் நீ தான் எனக்கு உலகமே, நீதான்னு நான் இருக்கேன் அப்படிங்கிற நினப்பை வச்சு நாம கும்பிடணும். எப்படி சொல்றது அப்படின்னா, ஐயா குலசாமி கோயிலுக்கு யாரும் போக மாட்றாங்க, வணங்க மாட்றாங்க, எதுவும் நினைக்க மாட்றாங்க, நீ இருக்கியா இல்லைன்னு யாரும் நம்ப மாட்றாங்க, உனக்கு மதிக்க மாட்றாங்க, அச்சப்பட மாட்றாங்க, அவங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க அப்படி அப்படி இருக்காங்க. ஆனால் நான் எனக்கு உலகமே நீதான், நான் செத்தாலும் உன் மடியில தான் ஜாவேன், வாழ்ந்தாலும் உன் மடியில தான் வாழ்வேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அப்படி வழிபட்டா உங்க வீட்டுக்கு சாமி வரும், சத்தியமா வரும். சரிங்க. இது இல்லாம ஐயா உன்னை நான் வணங்கிக்கிட்டே இருக்கேன், இப்போ வரைக்கும் வணங்குறேன், நான் கஷ்டம்தான் படுறேன், அதனால இனிமேல் நான் உன்னை வணங்க மாட்டேன் அப்படின்னு விட்டு போகாம, ஐயா உன்னை நான் வணங்கிக்கிட்டு தான் இருக்கேன், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன், நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ இருக்குன்னு நான் நம்புறேன், இப்போ இல்லாட்டினாலும் ஒரு நாள் நீயே எனக்கு காட்சி கொடுப்ப, என் கஷ்டத்தை போக்கி கொடுப்ப, அதனால நான் உன்னைய மலவோல நம்பி நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கருமாயப்பட்டாலும் பரவாயில்ல, என்னால் முடிஞ்சதை உனக்கு நான் வச்சு நான் வணங்கித்தான் வருவேன், அது எனக்கு இட்ட கட்டளை, அந்த கட்டளையை நான் காலத்துக்கு நிறைவேற்றுவேன், என் முன்னோர்கள் என் தாத்தன் பாட்டன் ஓட்டன் அதே மாதிரி நானும் செய்வேன், எனக்கு கிடைச்சா கிடைக்குது, இல்லைன்னா இருக்கட்டும் ஐயா, உனக்கு செஞ்ச திருப்தியே எனக்கு போதும் ஐயா அப்படிங்கிற எண்ணம் உங்க சாமியை உங்க வீட்டுக்கு வர வைக்கும். சரிங்க. இது இல்லாம என் பிள்ளை இருக்கு, என் பிள்ளைகளுக்கெல்லாம் யாருக்குமே என் குலசாமியை பற்றி தெரியலப்பா, யாருமே கோவிலுக்கே வரமாட்டுதுங்க. என் கட்டிய புருஷன் கூட கோவிலுக்கு வரமாட்டுறாரு, என் அண்ணன் தம்பி என்னுடைய பங்காளிகள்லாம் யாரும் அதிகமாக வரமாட்டுறாங்க, யாருமே வரமாட்டுறாங்கய்யா. அப்படி இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் எல்லைக்கு வர வைக்கிறதுக்கு உண்டான முயற்சியை நான் எடுப்பேன் ஐயா அப்படிங்கிற எண்ணத்தை வச்சு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அந்த சாமி உங்க வீட்டுக்கு வரும். சரிங்க. இது இல்லாம ஐயா குலசாமி கோயிலுக்கு போனாலே அங்கே எனக்கு எதிரிகள் நிறைய இருக்காங்க ஐயா, மனசை கஷ்டப்படுத்துறாங்க, பேச்சால சொற்களை கற்களா எறிகிறாங்க, ஒரு மன நிம்மதியே இல்லை ஐயா. உன் கோவிலுக்கு உன் எல்லைக்கு நான் வந்து நான் மன கஷ்டத்தோட தான் நான் வீட்டுக்கு வர்றேன், மன கஷ்டம் உடல் கஷ்டம் இதோட தான் நான் வீட்டுக்கு வர்றேன். இனிமேல நான் உன் வீட்டுக்கு உன்னை வந்து இப்படி வந்து நான் வந்து அவங்க முன்னாடி நான் கஷ்டப்படணுமா, நான் அசிங்கப்படணுமா, இனிமேல் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லாம யார் என்னை என்ன சொன்னாலும் பரவாயில்லையா, கற்களா எரிஞ்சு ரத்த வெள்ளமா நான் போனா கூட என் மனசை அருகூரா போட்டு அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சாலும் உன்னைய நான் பார்த்தேன் அப்படிங்கிற அந்த காட்சி அவங்க கொடுக்குற வலிக்கு எனக்கு மருந்தா இருக்குமையா, காலத்துக்கு நான் எல்லைக்கு வருவேன் அப்படின்னு நினைச்சு வழிபட்டா அந்த சாமி உங்க பின்னாடியே உங்க நிழல் போல உங்க வீட்டுக்கு வரும். ஐயா நீ உன்னை இன்னொரு பக்கம் வச்சு வணங்குறாங்க, அதனால நீ என்கிட்ட பேச மாட்டியா, நீ அங்கதானே இருக்க, நீ என்னை எப்படி பார்ப்ப அப்படின்னு இல்லாம, ஐயா நான் வணங்கலாட்டினாலும் உன்னைய நினைச்சு என் பங்காளிய நல்லா வணங்கி வர்றாங்களே ஐயா, அதுவே எனக்கு போதுமானது ஐயா. என் கையில காசு இல்லை, என்னால் உன்னை வணங்க முடியல, என் குடும்ப சூழ்நிலை இருக்கிற இடம் அப்படி, எனக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் அப்படி, அதனால என்னால் வண வணங்க முடியல. ஆனால் ஒரு சில பேர் உன்னை அழகாக வணங்கி வர்றாங்களே, அது காதில் கேட்கும்போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்குயா. ஒரு ஆள் இல்லாட்டாலும் ஒரு ஆள் உன்னை வணங்குறாங்களே, அதுவே போதுமானது ஐயான்னு நினைக்கிற நினப்போம் அந்த சாமி நீங்க வணங்கலாட்டினாலும் உங்க வீட்டுக்கு அந்த சாமி தேடி வர வைக்கும். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். நான் சொல்லிக்கிட்டே போனேன் அப்படின்னா உங்களுக்கு வெறுப்பாயிரும். அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை உங்க சாமி வீட்டுக்கு வரணுமா, இதுதாங்க உங்களுடைய எண்ணம், சிந்தனை, செயல்பாடு. உங்க வீட்டில் என்ன இருக்கோ அதான். நீங்க எதை கொடுக்குறீங்களோ அதை உங்களுக்கு மூணு மடங்கு, ஐந்து மடங்கு, நூறு மடங்கா திருப்பி கொடுக்குற வல்லமை உங்க குலசாமிக்கு தான் இருக்கு. யாரை நம்பலாம்னாலும் உங்க குலசாமியை நம்புறீங்கல்ல, உங்க குலசாமியை கண்ணழகு பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, இருக்கிறத சாமிக்கு கொஞ்சம் வச்சுட்டு நாம சாப்பிடுவோம்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, நானே வணங்கலாம்னு உன்னை ஒருக்கும் வணங்குறாங்க ஐயா, உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குதையாங்கிற அந்த ஒரு பெருந்தன்மையான எண்ணம், குணம், சிந்தனை, இதுதாங்க உங்க சாமியை உங்க வீட்டுக்கு வர வைக்கும். இதுதான். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.